அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். இதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அல்லாஹும் அவருடைய தூதரும் என்ன விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறார்களோ அந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு கணவன் மனைவி இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன? கணவன் மீது மனைவிக்கு என்ன உரிமை இருக்கிறது, மனைவி மீது கணவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு கணவன் ஒரு மனைவியின் மீது எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனைவிக்கு என்ன என்ன கடமைகள் எல்லாம் இருக்கிறது, ஒரு கணவனிடத்திலே அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃபி ஒரு ரிஜாலி அலைஹின்ன தரஜா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், பெண்கள் மீது, அதாவது பெண்களுக்கு ஆண்கள் மீது இருக்கின்ற உரிமைகள் போல ஆண்களுக்கும் பெண்கள் மீது சில உரிமைகள் உள்ளன. இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஆண்களுடைய தரஜாவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறிது உயர்த்தியே வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே, அதாவது பெண்கள் தங்களுடைய கணவனுக்கு செய்கின்ற கடமையிலும் அதே போன்று ஆண்கள் தங்களுடைய மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை பொறுத்த மட்டில் ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன செய்திருக்கிறான், பொறுப்புகளை வைத்திருக்கிறான். அதற்கு தகுந்தவாறு அவர்களுக்கு நற்கூலியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்த்தி கொடுக்கிறான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். அப்போ ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்களுடைய மனைவிக்கு என்ன கடமைகளை உரிமைகளை செய்ய வேண்டுமோ வழங்க வேண்டுமோ அதை முறையாக செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலா இன்னலக்கும் அலா நிசாயிக்கும் ஹக்கா, உங்களுடைய மனைவிகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் உரிமைகள் உங்களுக்கு இருக்கின்றன.
அப்ப இதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு பெரும்பாலும் கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே சரியான முறையில் மார்க்கம் காட்டித்தந்த அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு சரியான உரிமைகளையும் கடமை கடமைகளையும் செய்கிறானா? அதே போன்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளையும் கடமைகளையும் சரியாக செய்கிறார்களா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே பெண்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவர்களுக்குண்டான உரிமைகளை கணவன்மார்கள் முழுவதுமாக கொடுப்பதில்லை. அவர்கள் தங்களுடைய உரிமைகளை பெறுவதிலேயே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் முறையாக அவர்கள் தங்களுடைய கணவனால் பார்க்கப்படுகிறார்களா என்பதை நாம் சற்று சிந்தித்தே பார்க்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவில் நாம் எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே பரஸ்பரம் நல்ல உறவும் உரிமைகளும் இருக்கிறதே தவிர, பெரும்பாலும் இந்த பெண்களுக்கு முறையாக அவர்களுடைய உரிமை வழங்கப்படுகிறதா என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்களுடைய மனைவியை எவ்வாறு அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்களுக்குண்டான உரிமைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொடுத்திருக்கிறோமா என்பதை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக தெளிவாக நமக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான். தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மத்தன் இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளிலே இருந்து உள்ள ஒன்றுதான் உங்களில் இருந்தே உங்கள் மனைவியரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்திருக்கிறான். எதற்காக என்று சொன்னால், ஆண்கள் அவர்களிடத்திலே அமைதி பெற வேண்டும் என்பதற்காக, சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கணவன் மனைவிக்கு மத்தியிலே இரக்கத்தையும் அதே போன்று ரஹ்மத்தையும் அன்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இறுதியாக சொல்லுகிறான், யார் இதை சிந்தித்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான்.
அப்ப இந்த கணவன் மனைவி அப்படி என்பது கணவன் மூலமாக மனைவிக்கு மன அமைதியும் மனைவியின் மூலமாக கணவனுக்கு மன அமைதியும் இருக்க வேண்டும் என்பதுதான், பரஸ்பரம் இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடாக இருக்கிறது. அந்த கணவன் மனைவி என்கிற அந்த உறவே ஒரு மனிதனுக்கு அன்பையும் இரக்கத்தையும் அதே போன்று மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக தெளிவாக இங்கே சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த கணவன் மனைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் தன்னுடைய மனைவியின் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்க வேண்டும், அன்பை புழியக்கூடியவனாக இருக்க வேண்டும், பாசத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும், அரவணைக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே போன்று மனைவியும் தன்னுடைய கணவன் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, பாசம் செலுத்தக்கூடியவர்களாக, இரக்கம் காட்டக்கூடியவர்களாக, அரவணைக்கக்கூடியவர்களாக அந்த மனைவியும் இருக்க வேண்டும். இது என்ன செய்ய வேண்டும்? பரஸ்பரம் இருவர்களுக்கு மத்தியிலும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மல்லா யர்ஹமு லா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது இரக்கம் காட்டப்பட மாட்டாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க பொதுவாக, அதாவது மொத்தத்தில் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் பிற மக்களிடத்தில் இரக்கம் காட்ட வேண்டும். இது கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே இது அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எந்த கணவன் மனைவியின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்ய மாட்டான்? இரக்கம் காட்ட மாட்டான். அதே போன்று மனைவி தன்னுடைய கணவன் மீது இரக்கம் காட்டவில்லையோ அந்த மனைவியின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்ய மாட்டான்? இரக்கம் காட்ட மாட்டான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? மிக தெளிவாக இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ அந்த கணவன் மனைவி என்கின்ற அந்த உறவுக்கு இடையிலே அன்பு, பாசம், பணிவு, இரக்கம், அரவணைப்பு இவையெல்லாம் ஒன்று சேர இருந்தால்தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே நம்பிக்கை இருக்க வேண்டும். கணவன் மீது மனைவிக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், மனைவி மீது கணவனுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லா செயல்பாடுகளிலும் அவர்களை நம்பக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு எண்ணத்தோடு அவர்கள் வாழ்ந்தார்களே என்று சொன்னால்தான் அந்த வாழ்க்கை இயல்பான ஒரு வாழ்க்கையாக, நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக போகும்.
கணவன் மனைவின் மீது சந்தேகத்திலே இருந்தான் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்குமா? அல்லது மனைவிக்கு கணவன் மீது சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கையாக இருக்குமா? இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையும் சொல்லுகிறான். முதலிலே இவர்களிடத்திலே என்ன செய்ய வேண்டும்? இருவருக்கு மத்தியிலும் பரஸ்பரம் நம்பிக்கை உணர்வு இருக்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு அழகான வாழ்க்கையை வாழலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமுறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே இன்னமல் முஃமினூன இஹ்வா, இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இப்போ ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களும் எப்படித்தான் இஸ்லாமிய பார்வையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி இருக்க வேண்டும்? கணவன் மனைவி என்ற ஒரு நிலை இல்லாமல் ஒரு நண்பர்களைப் போல, ஒரு சகோதரர்களைப் போல என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லுகிறான். ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் என்ன செய்ய வேண்டும்? உதவியாளர்களாக இருந்து என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு மிக தெளிவாக சொல்லுகிறான். எனவே இந்த நிலையையும் ஒவ்வொரு கணவன் மனைவியையும் எடுத்து செயல்படுத்த வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவரும் முஃமினாக இறை நம்பிக்கையாளனாக முடியாது, தான் எதை விரும்புகிறானோ அதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பாத வரை அவன் என்ன செய்ய முடியாது, ஒரு முழுமையான இறை நம்பிக்கையாளனாக முடியாது. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியிலே எப்படி ஒரு கணவன் தனக்கு எதை விரும்புகிறானோ, ஒரு நல்ல ஆடையை, நல்ல உணவை, அதே போன்று நல்ல மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதிலே ஆர்வம், நிலையாக நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயங்கள், நல்லறங்கள், இதையெல்லாம் ஒரு கணவன் நாடுகிறான் என்று சொன்னால் அதையே தன்னுடைய மனைவிக்கும் என்ன செய்ய வேண்டும்? நாட வேண்டும். அவளுக்கு நல்ல ஆடைகளை கொடுப்பது, நல்ல உணவை கொடுப்பது, மார்க்க போதனைகளை அவளுக்கு கற்றுக் கொடுப்பது, அவர்களுக்கு மார்க்கத்திலே புறம்பான விஷயங்களை விட்டும் தவிர்த்து சொர்க்கத்திற்குண்டான வழிகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இது எல்லாமே கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போன்று மனைவியும் அதே போன்று, ஒரு மனைவி நல்லா நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கிறார், மார்க்கத்திலே மிக தெளிவாக இருக்கிறார், நல்ல தொழுகையாளியாக இருக்கிறார், நல்ல தான தர்மங்கள் செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய கணவனிடத்திலே அது இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அதை உபதேசிக்க வேண்டும். தான் சொர்க்கம் செல்வதை மட்டும் அவர்கள் உறுதி செய்துவிடக்கூடாது.
தன் கணவனும் என்ன செய்ய வேண்டும்? சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். தீய வழிகளை விட்டு அவர்களையும் தவிர்க்க வேண்டும். தொழுகைக்கு ஏவ வேண்டும். நல்லறங்களை செய்வதற்கு தூண்ட வேண்டும். இது ஒரு மனைவியின் மீது கடமையாக இருக்கிறது. அப்ப இதையும் என்ன செய்ய வேண்டும்? பரஸ்பரம் தான் எதை விரும்புகிறோமோ அதையே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கணவன் மனைவி தனக்கு என்ன நன்மையோ அதை தங்கள் இருவர்களுக்கு மத்தியிலும் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று இந்த கணவனை பொறுத்த வரைக்கும் மனைவியிடத்திலே அழகான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அவர்களிடத்திலே கனிவாக நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனைவிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களிடத்திலே கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் நுண்ணறிவோடு என்ன செய்ய வேண்டும்? நாம் பயணிக்க வேண்டும். அந்த இடத்துல கோபப்பட்டோம் என்று சொன்னால் என்ன செய்துவிடும்? நம்முடைய உறவு முறிந்துவிடும். எனவே சில இடங்களில் நெளிந்து வளைந்து தான் என்ன செய்ய வேண்டும்? மனைவிகளிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இஸ்தௌசூ பின் நிசாஇ கைரன், பெண்களை நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் நடத்துங்கள். ஆனால் இந்த நிலைமை என்ன செய்கிறது? பெரும்பாலான கணவர்களிடத்தில் இருக்கிறது. தங்களுடைய மனைவியை சரியான முறையில் அவர்களுக்குரிய அந்த கௌரவத்தை கொடுப்பதில்லை. என்ன செய்கிறாங்க? பொது வெளிகளில் அவர்களை திட்டுவது, பேசுவது, அடிப்பது, அவர்களை என்ன செய்கிறது, ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள். அப்போ இது வந்து அல்லாஹுடைய பார்வையில் மிக தவறான ஒரு விஷயம். இங்கே வெளிப்படையாக ஒரு பொது வெளியில் வைத்து என்ன செய்யக்கூடாது, ஒரு மனைவியை கேவலப்படுத்துவதோ திட்டுவதோ பேசுவதோ இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது என்று அல்லாஹினுடைய தூதர் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு உரிய கண்ணியத்தை என்ன செய்ய வேண்டும்? பொது வழிகளிலே கொடுக்க வேண்டும். அதே போன்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியிலே உங்களுடைய கணவனானாலும் சரி மனைவியானாலும் சரி அவர்களுக்கு உரிய அந்த தன்மையை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய மானம் இழக்கும்படி என்ன செய்யக்கூடாது, அவர்களை நடத்தக்கூடாது என்பதை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் இத்தகைய விஷயங்களை எல்லாம் தங்களுடைய கவனத்திலே கொண்டு தங்களுடைய இல்லற வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நல்ல முறையிலே நடத்த வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.